அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 மணிக்கே டியூட்டி வந்துருச்சு. டியூட்டி கிளம்பி இப்போ எங்கே இருக்கோன்னா ஆஃபீஸில் இருக்கோம். 5 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கஃபிலுக்கு மேடம் கால் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மேடம் அப்புறம் மேடம் பொண்ணை கொண்டு போய் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் விட்டு வந்துட்டோம். ஏன்னா ஸ்கூல் அடைச்சிட்டாங்க இங்கே சவுதி அரேபியாவில். ஸோ ஃப்ரெண்டு வீட்டில் எனக்கு ஏதோ பார்ட்டின்னு நினைக்கிறேன். அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போ அப்படின்னாங்க. வர்ற வழியே பார்த்தீங்கன்னா ஏதாவது காஃபி ஷாப் இருந்துச்சுன்னா நிப்பாட்டுன்னு சொன்னாங்க. நான் போய் ஒரு டாங்கியில் நிப்பாட்டினேன். ஸோ மேடம் பார்த்தீங்கன்னா மேடத்துக்கு ஒரு காஃபி ஒசத்துனாங்க. அதாவது ஒசத்துனா பெருசு, பெரிய காஃபி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 டோனட்ஸ் வாங்க சொன்னாங்க. அப்போ உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. நானும் ஒரு காஃபி வாங்கிக்கிறேன்னு சொல்லி எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு காஃபி வாங்கினேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா டோனட்ஸு, சின்ன காஃபி. இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா சவுதி அரேபியாவில் நான் நிறைய வீடியோவில் இதை பற்றி போட்டிருக்கேன். அதாவது பிளாக் காஃபி, இது காஃபி கொட்டை இருக்குல்ல, அதை அப்படியே அரைச்சிட்டு தருவாங்க. இதில் வந்து சுகர் ஆட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இதில் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. சுகர் ஆட் பண்ணாமல் குடிக்கையில் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மொத மொத குடிக்கையில் பார்த்தீங்கன்னா இது யாருக்குமே பிடிக்காது. ஸோ குடிச்சு பழகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா காஃபி வாங்கிட்டேன். காஃபி வாங்கிட்டு நேராக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போ அப்படின்ட்டாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து இறக்கி விட்ருக்கேன். இறக்கி விட்டுட்டு நீ ஹமீத் நீ வெயிட் பண்ணு, பள்ளியில் போய் தொழுதுட்டு இசா தொழுதுட்டு வெயிட் பண்ணாங்க. ஏன்னா ஆஃபீஸ் வந்து 10 மணிக்கு முடியும். மணி இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் 7:30 ஆகுது. 10 மணிக்கெலாம் ஆஃபீஸ் க்ளோஸ் ஆயிரும். அப்போ ஆஃபீஸ் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போனேன். ஏன்னா அந்த பொண்ணு வெளியே வர 11:30 ஆயிரும். ஸோ ஆஃபீஸ் 10:30க்கு இவங்க வெளியே வருவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா என் ரூம்லேருந்து ஒரு 33 கிலோமீட்டர் அவங்க ஃப்ரெண்டு ரூமு. லொக்கேஷன் பார்த்து தான் போனேன். போய் இறக்கி விட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காஃபியை குடிச்சிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்க வேண்டியதுனா பள்ளி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தான் இருக்குது. வண்டியை பார்க் பண்ணிட்டேன். ஸோ ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், அதான் பள்ளியாசல். இப்போ அங்கே இசா தொழுதுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேரளா கடை இருக்குது, ஹோட்டல். அங்கே போயிட்டு நைட் சாப்பாடு ஏதாவது சாப்பிட்ணும். ஏன்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா டியூட்டி முடிஞ்சு ரூமுக்கு போக 1 மணி இல்லை 2 மணி ஆயிரும். இன்றைக்கி நைட்டுக்கு ரூமில் சாப்பாடு எதுவும் இல்லை. ஸோ என் ரூமில் பக்கத்துனா ஸ்ரீலங்காக்காரரும் இருக்கார், அவருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு தான் போகணும். ஸோ ஹீட்டு டைம்னால ஈவினிங் 4 மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா இவங்க வெளியே போவாங்க. அவங்க பார்த்தாலே தெரியும். காலைல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயுமே போக மாட்டாங்க, பகல் ஃபுல்லாக. அதுவே அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் வந்து சரியான ஹீட் டைமு. இந்த ஹீட் டயத்தில் பகல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் இருக்கும். பகல் ஃபுல்லானா நைட்டு 4 மணி ஆயிரும் டியூட்டி முடிய. அதுக்கப்புறம் ஒரு 2 மணி வரைக்கும் எந்த வேலையுமே இருக்காது. இதுவே ஸ்கூல் டைம்னா அப்படியே வேலை கிளம்ப மட்டும் இந்த மாதிரி இருக்கும். இப்போ வெயில் டயத்தில் வந்து என்ன ஹீட்டு பயங்கரமாக இருக்கனால காலைல வெளியே போக மாட்டாங்க. ஏதாவது அத்தியாவசிய வேலை, இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும், இல்லை கண்டிப்பாக வெளியே போயே ஆகணும், அந்த மாதிரி டயத்தில் தான், அந்த மாதிரி எதுவும் இருந்தால் தான் வெளியே போவாங்க. ஸோ மற்றபடி நார்மலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வெளியே போக மாட்டாங்க. கரெக்டாக அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு தான் மேடம் கால் பண்ணாங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ வெளியே 5 மணிக்கு கிளம்பி வந்திருக்காங்க. இல்லை ஒரு 3 மணி தட்டியும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், வெளியே போக மாட்டாங்க. இன்னும் 2 மாதத்துக்கு இந்த மாதிரி இந்த ஹீட் டயத்தில் இப்படி தான் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வெக்கேஷன் ஆயிடுச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸுக்கு வந்துட்டு 1.5 மணி நேரம் ஆகுது. மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8 மணி.
இன்றைக்கி என்னன்னு தெரில, சரியான வெக்க, சரியான புழுக்கம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நைட்டே ஹீட்டு 28 டிகிரி தான் இருந்துச்சு வண்டிக்குள்ளே. இன்றைக்கி 43 பாருங்கள். 43னா வண்டிக்குள்ளே இருக்க முடியல அந்தளவு. நான் கிளாஸை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி தான் ஆஃபீஸில் உட்காந்துருந்தேன். நான் இருந்தாலும் செம்ம ஹீட்டாக இருக்குது. சரி, எப்படியும் 10:30க்கு வந்துட்டு அவங்க பொண்ணை கூப்பிட்டு ரூமுக்கு போக 1 மணி 2 மணி ஆயிரும். ஸோ என் பக்கத்தில் ஸ்ரீலங்காக்கார ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் சாப்பாடு வாங்கினாரு. ஸோ அப்போது இங்கே இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு நேராக பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது, நம்ம தமிழ்நாடு ஹோட்டலு. அங்கே போயிட்டு நைட் சாப்பாடு சப்பாத்தி ஏதாவது சாப்பிட்டுட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கி நம்ம ஸ்டோர் ரூம் இருக்குது வண்டிக்குள்ளே, அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், போகிறதுக்கு வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். வாங்க இப்போ போய் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வந்துடுவோம். அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ஏன்னா அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறது நம்ம நல்லது. ஏன்னா எப்போ வருவோனே தெரியாது. 1 மணி ஆகலாம், 2 மணி ஆகலாம். லீவு டைம் தானே. இப்போ சவுதி அரேபியாவில் ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்தே நைட்லாம் தூக்கம் கிடையாது, பகல் தூக்கம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. லீவ் விட்டா லீவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குமா, கரெக்டாக ஒரு 10 மணி 11 மணிக்கெலாம் என்ன டியூட்டி போயிட்டு வந்தாலும் தூங்கணும். ஏன்னா காலைல 5 மணிக்கு எந்திக்கணும், மதரசா டியூட்டி இருக்குன்னு சொல்லி சீக்கிரம் எந்திரிச்சிருவோம். இப்போ தான் டியூட்டி கிடையாது, காலைல 2 மணிக்கு ஃப்ரீ தானே. அதனால பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. காலைல 5 மணிக்கு நானாக ஃபஜர் தொழுதுட்டு அப்புறம் படுப்பேன். ஃபஜர் தொழுது வந்து படுப்பேன். 1 மணி இல்லை 2 மணி. சம்டைம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கே டியூட்டி வந்துடும். ஒரு 6 மணி நேரம் தான் தூங்க முடியும். இது இப்படியே பார்த்தீங்கன்னா பழகிடுச்சு. இந்த 2 மாதம் ஸ்கூல் திறக்கிற வரைக்கும் தூக்கம் வந்து இப்படி தான் இருக்கும். நைட்டு ஃபுல்லாக தூங்குறதே கிடையாது. இங்கே ஹீட் டைம்னாப்பில் நைட்டு தான் வெளியே போவாங்க அதிகபட்சம். இங்கே நைட்டு தான் எங்கேயாவது அதாவது ஹோட்டலுக்கு, காஃபி ஷாப்புக்கு, அவன் ஃப்ரெண்டு கூட எங்கேயா போனால் நைட் டைம் மட்டும்தான் போவாங்க. இங்கேருந்து பக்கத்தில் தான் நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குது. ஸோ அங்கே தான் போய் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா உண்மையான விஷயம் என்னென்னா, இப்போ நான் ஹவுஸ் ஓவராக இருக்கேன்னா, நான் எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடு. ஸோ தெரியும், டிரைவரை ரொம்ப நேரம் வெயிட் பண்ணால் எங்கள் மேடமே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. ஒரு சில நேரம் காஃபி வேணுமா, அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா டான்கின்லாம் காஃபி வாங்கி தந்தாங்க. அது மாதிரியா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டிலேருந்து ஒரு டிரைவரு அவங்க மனசாட்சி இருக்கும். ஸோ அவங்க டிரைவரு அவங்களுக்கு எதாவது கொடுக்கணும். ஆனால் ஒரு சிலவங்கெல்லாம் டிரைவர்லாம் நான் பார்ப்பேன். ஸோ அவங்க வந்து என்கிட்ட சொல்லும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி கூட அவங்களுக்கு கிடைக்காதான். ஏன்னா இந்த ஹீட்டில் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது. இப்போவே எங்கள் மேடம் பார்த்தீங்கன்னா நீ மஸ்ஜிதுக்குள்ளே போய் இரு அப்படின்ட்டாங்க. ஸோ ஏன்னா வண்டிக்குள்ளே ஹீட்டாக இருக்கா, நீ மஸ்ஜிதில் போய் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மஸ்ஜிதில் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. மஸ்ஜித் பார்த்தீங்கன்னா தொழுகை, அதாவது தொழுகை டயத்துக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ணி வைப்பாங்க. தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் மஸ்ஜித் அடைச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு மேடத்துக்கு தெரியுமான்னு தெரில, ஆனால் கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் ஓப்பன். பள்ளியாசலில் போய் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தொழுதுட்டு அங்கேயே இருந்துக்கலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கொரோனா வந்ததுலேருந்து இப்போ தொழுகைனா மகரிப் தொழுகுனா மகரிப்புக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மகரிப் தொழுது இல்லை முடிச்சு போனோன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இசாக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே மஸ்ஜித்தும் இருக்குது. வந்துட்டோம் கரெக்டாக. ஹோட்டல் வந்து என் ரூம்லேருந்து பக்கம் தானே, அந்த ஆஃபீஸ்லேருந்து பக்கம், சாரி ஹோட்டலு ஒரு 2 கிலோமீட்டர் தான். அதனால் பிரச்சனை இல்லை. எப்போதும் சாப்பிட்றதுக்கு இங்கே வந்துக்கலாம். இப்போ வண்டியை பார்க் பண்ணிவிட்டு போய் சாப்பிட வேண்டியதான்.
ஸோ துபாயில் இங்கே சவுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல தான் பைசா பார்க்கிங் இருக்குது. ஆனால் இங்கே ஃபுல்லாகவே இப்போ நான் பார்க் பண்ண இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பார்க்கிங்கு, பைசா கிடையாது. ஸோ இப்போ தான் பைசா பார்க்கிங் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த ரூல்ஸு. இந்த ரோடை கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹோட்டல் தான் ஆப்போசிட்டில் தெரியுது தான் ஹோட்டலு. அங்கே போயிட்டு சப்பாத்தி சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. ஏன்னா சப்பாத்தி தான் விலை கம்மி, 2 ரியால். இருக்கிறதுலே எந்த ஹோட்டலுக்கு போனாலும் நம்ம பசிக்கு தான் சாப்பிடுறது, ருசிக்கெலாம் சாப்பிடுறது இல்லை. ருசிக்கெலாம் சாப்பிட்டோன்னா செலவு நிறைய ஆயிரும். ஸோ நம்ம வாங்குற சம்பளத்துக்கு இந்த மாதிரியே 2 ரியால் 5 ரியாலுக்குள்ளே சாப்பிட்டா தான் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த 2 ரியால் சப்பாத்தி. சப்பாத்தி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி நல்லா பெருசாகவும் இருக்கும். இதுக்கு பாருங்கள் ஸ்பெஷலாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாம்பார், அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருமா, இது மூணுமே தந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியது தான். அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தீங்கன்னா சாப்பாடை முடிச்சுட்டு வந்துட்டோம். சாப்பாடை முடிச்சுட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கா மச்சானுக்கு சப்பாத்தி வாங்கிட்டு வந்தேன். அதை இது உள்ளே வச்சுருக்கேன் சப்பாத்தி. இது foil paper, silver foil paper, aluminium foil பேப்பரில் வந்து சுற்றி இருந்திருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துலேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் சூடு தாங்கிக்கிறோம். நான் போய் எப்படி 11 மணி ஆயிரும். அதனால இப்போ வாங்கி வச்சுட்டேன். இதை போயிட்டு பிறவாட்டி போய் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கொடுத்துடலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் டிரைவரை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் போகணும்னு வச்சுக்கோங்களேன், 6 மணி நேரம் 7 மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமுக்கு சாப்பிட முடியாது, டைமுக்கு தூங்க முடியாது. ஸோ இந்த டைமில் நம்ம வெளியே போய் ஏதாவது சாப்பிட்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சாப்பிட்டு வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா 4 ரியால் ஒரு செட்டு சப்பாத்தி, 2 ரியால். நான் இங்கே பக்கத்தில் நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் பக்கத்தில் வந்தனால 2 ரியால்லாம் நம்ம ஊருக்கு 45 ரூபா வரும், 90 ரூபாயில முடிஞ்சிருச்சு. இதுவே வெளியே சிட்டி சைட்லாம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு ஹோட்டல்லாம் பார்க்க முடியாது. நம்ம நினச்ச சாப்பாடு சாப்பிட முடியாது. ஒன்று ஏதாவது பர்கர் வாங்கி சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் எனக்கா பர்கரு, அதுக்கப்புறம் பீஸா, அப்புறம் ப்ரோஸ்டர், இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு டிரைவர் வாங்கி சாப்பிட்ணுன்னா 20 ரியாலேருந்து 25 ரியாலுக்கும் குறைஞ்ச செலவாகும். 500 ரூபாயிலேருந்து 600 வரைக்கும். இங்கே வர டிரைவருக்கு ஸ்டார்டிங் சம்பளமே 1300 ரூபாயிலேருந்து 2000க்குள்ளே தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணியை குடிச்சிட்டு பாதி லைஃப்பை ஓட்டிடுவாங்க டிரைவர்லாம். வெளியே போனால் சாப்பிட மாட்டாங்க, தண்ணி தான் அவங்களோட சாப்பாடு. எனக்கும் அப்படி தான். இப்போ இங்கே வந்தனால சாப்பிட்டேன். இப்போ இங்கே எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணணும்னு தெரியல. மணி இப்போ தான் 9 மணி ஆகுது. இப்போ முடிச்சுட்டு நேராக அவங்க பொண்ணை கூப்பிட போயிடுவேன். கூப்பிட்டு வீட்டில் போயிட்டு நம்ம ஸ்ரீலங்கா மாப்பிள்ளைகிட்ட இந்த சாப்பாடை கொடுக்கணும். ஏன்னா இப்போ நேராக ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி அந்த பொண்ணை கூப்பிடுறதுக்காண்டி வந்தோம். மேலே வந்து 10:30க்கு வந்துட்டாங்க. இப்போ மணி 11 மணி. ஸோ அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க ஃப்ரெண்டு கூட பார்ட்டி முடியலை. அதனால் அவங்க சொல்லிட்டாங்க டைம் ஆகும்னு. ஸோ அதனால இங்கே ஒரு 5 ரியால் கடை ஒன்று இருக்குது. ஸோ 5 ரியால் கடை எனக்கு தான் இருக்குது. 5 ரியால் கடை பக்கத்தில் தான் இருக்கான்னு சொன்னாங்க, கெஸ்ஸாஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கடைக்கு இப்போ கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ மேடத்தை இறக்கிட்டு வெயிட் பண்ணுறேன். இங்கே ஒரு 1 மணி நேரம் அவங்க பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு திரும்ப வந்து அவங்க பொண்ணை கூப்பிட போவாங்க. வண்டியில் தானே வெயிட் பண்ணுவோம். அந்த கடைக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த கடை பேர் தான் கெஸ்ஸாஸு. இப்போ தான் உள்ளே போயிருக்காங்க. எப்படியும் வர 1 மணி நேரம் ஆகும், 1 மணி நேரத்துக்கு மேலே. இதுதான் அந்த கடை. நம்ம உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
வண்டியை பார்க் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டேன். வாங்க உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். நான் கூட இது ஒரு 5 ரியால் கடையாக தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இது 5 ரியால் கடை இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னென்னா, அதாவது ஃப்ளாஸ்க்கு தான் இது ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காவா வந்து விரும்பி குடிப்பாங்க. அந்த காவா எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகையில், பார்ட்டிக்கு போகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியா இதை தான் கொண்டு போவாங்க. இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்கை தான் வச்சு காவா ஊற்றி கொண்டு போவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்குது. அதாவது ஃபுல் சில்வரில், அதுக்கப்புறம் ஃபுல் கோல்டன் கலரில் இந்த மாதிரி இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னா 5 ரியால் கடை இல்லை, நார்மல் கடை தான். கீழே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க்கு தான். இங்கேருந்து கடைசி வரைக்கும் ஃப்ளாஸ்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலாக வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியே இருக்குது.
நெக்ஸ்ட்டு இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொண்டு போகிறது. இது உள்ளே வந்து வெளியே போகையில் ஸ்வீட் வச்சு கொண்டு போகிறது. அப்புறம் வீட்டுக்கு ஏதாவது பார்ட்டி ஏதாவது வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கிளாஸில் ஜூஸ் கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்பெஷலாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு கணக்காக இருக்குது, லைட்டு கணக்காக. இதில் வந்து கேண்டில் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனாக உள்ளே இருக்குது. இது வந்து ஜக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டேன். இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா கண்ணாடி பொருட்களாக தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கேனு, தண்ணி குடிக்கிறதுக்கு வாட்டர் can. இதில் எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்கன்னு பார்த்துங்க. ஸோ ஓரளவு சுற்றி பார்த்துட்டோம். மொபைலில் பார்த்தீங்கன்னா சார்ஜும் இல்லை. சரி நம்ம வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளேட்டு, கண்ணாடி பிளேட்டு இது எல்லாமே வச்சுருந்தாங்க.
முடிஞ்சிச்சு, ரூமுக்கு வந்துட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:30க்கோ 6 மணிக்கோ ரூம்லேருந்து கிளம்புனேன். மணி எத்தனைன்னு நீங்களே பாருங்களேன். மணியை பார்த்தாலே தெரியும், 1:55. கரெக்டாக மணி 1:55. சாப்பிடவே இல்லை. ஒரே ஒரு டான்கியில் ஒரு காஃபி வாங்கி தந்தாங்க. இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு கடைக்கு போனாங்க. அந்த கடையில் உனக்கு என்ன வேணும்னாங்க. சரி நம்ம தான் இங்கே எதுவும் வேணும்னு கேட்டால் வேணான்னு சொல்லக்கூடாது, பின்ன எதுவுமே கிடைக்காத. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காப்பிச்சினோ காப்பி மட்டும் தாங்க அப்படின்னேன். ஸோ வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம காக்காவுக்கு சப்பாத்தியை கொடுத்துட்டு இந்த காப்பிச்சினோ காப்பியை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ கொஞ்சம் குடிச்சிட்டேன். இப்போ வேறு சாப்பாடு எதுவுமே இல்லை. இந்த காஃபியை குடிச்சிட்டு தூங்கிட வேண்டியதான். ஏன்னா எப்படின்னாலும் வயிறு ரொம்ப லேட்டானனால பசியே இல்லை, ஒரு மாதிரி கம்முன்னு ஆயிடுச்சு. இப்போ இதில் பாதி காஃபி இருக்குது, காஃபியை குடிச்சிட்டு தூங்கிட வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் மற்ற அடுத்த டியூட்டி. ஸோ காஃபி சின்ன காஃபி பார்த்தீங்கன்னா எனக்கு ஊரில் இருக்கையில தெரியாது. ஏன்னா நான் ஒரு வில்லேஜ் பாய். அதனால் எங்கள் ஊரில் சாயா பால் இந்த மாதிரி தானே கடையில். ஸோ சென்னை அந்த மாதிரி சிட்டி சைட்லேருந்து அந்த காப்பிச்சினோ காஃபி இதெல்லாம் நமக்கு தெரியும். அப்புறம் 2016 இங்கே சவுதி அரேபியாவுக்கு வரையில தான் அந்த காப்பிச்சினோ காஃபிலாம் பற்றி தெரியும். அதுக்கப்புறம் அதெல்லாம் குடிச்சு குடிச்சு அப்படியே பழகிருச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோ இதோட முடியுது. மறக்காமல் லைக் பண்ணுற சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.